அப்பேற்பட்ட ஆதிவெள்ளி என்னும் கைலாச பர்வதத்தில்
ஆதிவெள்ளி என்னும் கைலாய பர்வதத்தில்
ஆண்டவனாகிய சிவபெருமானும் அம்பிகை உமையவள் பார்வதா தேவியானவள் 33 கோடி தேவர்கள் 48,000 கோடி ரிஷிமார்கள்
சரி, தேவர்களும் அடேங்கப்பா 48,000 கோடி ரிஷிமார்களும்
அகஸ்தியர் புலஸ்தியர் அழகுகளை கோட்டு மாமுனிகள் இப்படி எல்லோரும் அந்த ஆதிவெள்ளி கைலாசத்தில் கொலுவிருக்க ஆண்டவன் சிவபெருமான் பார்த்தார், இந்த தேவர்களும் மூவர்களும் நம்மை வணங்குவதினால
அழகு கலைக்கோட்டு மாமுனிகளோடு கைலாயத்தில் கொலுவிருக்க. சரி, ஆமா, இந்த கைலாசத்தில் இந்த தேவர்களும் மூவர்களும் நாமை வணங்குவதனால
நமக்கு அருளும் இல்லை பொருளும் இல்லையே என்று சொல்லித்தான் நம்மளை போல மானிட மனுக்களை படைத்தார்.
சரி, ஓ, அதனாலதான் நம்மளை போல மானிட மனுக்களை படைத்திருக்கிறார்.
ஆமாப்பா.
சரி,
அதாவது ஆண்டவன் சிவனுடைய வடிவத்தில் ஆண்களையும் அம்மை பார்வதியின் வடிவத்தில் பெண்களையும் படைத்தார்.
ஆமோ ஆண்களையும், ஆமா பார்வதா தேவி வடிவத்தில் உங்களை போல பெண்களையும் படைக்கிறார் அம்மா.
ஆமாப்பா.
சரி, என்ன செய்யணும் என்ன செய்யணும்?
படைச்சா மட்டும் போதுமா ஐயா? இப்ப சாப்பிட்டீங்களே அன்னதானம்.
ஆமோ அமையா.
படைத்த மனுக்களுக்கு பட்டினி இல்லாமல் படி இழக்கணும்.
ஏ அப்பா, படைத்தது ஒரு ஜீவன்களுக்கு பட்டினி இல்லாமல் படி அளக்கிறது தான் பகவானோட வேலை.
உனக்கு என்ன படி இழந்தாரு?
இன்னைக்கெல்லாம் அடேங்கப்பா, எங்க அம்மா வாசல் இல்லை, எங்க அம்மா யார் வீட்டில் இருக்காள் அவளா?
சரி. இல்லப்பா, என் ஆத்தா.
போ, காலையில இருந்து வெறும் வயிறோட இருக்கேன் தா. என் தாய் உச்சினி மாகாளி அம்மா வாசல் இல்லை.
ஆ
அடேங்கப்பா, இந்த பந்தல் அலங்காரத்துல சிறப்பான அன்னதானம் பார்த்துக்கோ.
சரி, அன்னதானம்
அன்னதானம்னா வெறும் சோறை மட்டும் போட்டாங்க நினைச்சியா தாய்?
இல்லப்பா.
சோறு என்ன, சாம்பார் என்ன, ரசம் என்ன, கூட்டு என்ன, பொரியல் என்ன, மோர் என்ன, ரசம் என்ன, திருப்பி ரசம் வந்துட்டோம், பாயாசம் என்ன, அழகே கேட்டியோ.
ஆ நல்லா பக்குவமா இருந்துச்சா?
சாப்பிட சாப்பிட கொண்டா கொண்டா என்னச்சு. என் வயிற்றுக்கு இவ்வளோ தாய் பத்துச்சு. இன்னும் கொஞ்சம் தூக்குவாளியில வாங்கி வச்சிருக்கேன்.
கொஞ்சம் கூட்டு நல்லா வந்துடும்.
வில்லு முடிச்சுட்டு சாப்பிட்றதுக்கு வாங்கியிருக்கு.
ஆமா.
சரி,
படைத்தது ஒரு மனுக்களுக்கு பட்டினி இல்லாமல் வடி இழக்கணும்.
ஆமா, படைத்தது ஒரு ஜீவன்களுக்கு பட்டினி இல்லாமல் படியளக்க வேண்டும் என்று சொல்லி, சரி,
அதுதான் பகவானுடைய வேலை. அப்போ படி இழக்க வேணுமே என்று சொல்லி
என்ன என்ன செய்கிறார் பாருங்க பகவான்.
பார்வதி அம்மா பகவானுக்கு எப்படி படி எடுத்து கொடுக்கிறாள் தெரியுமா?
எப்படி எப்படி அம்மா எடுத்து கொடுக்கின்றா?
அவனாளி நல்ல திணை எடுத்து நாதனோட கையில் கொடுத்தாள்.
எம்மானாளி நல்லதினை எடுத்து நாதனோட கையில் கொடுத்தார்.
உரிய நல்ல திணை எடுத்து உடையவனார் கையில் கொடுத்தாள்.
போட் ஏன் உரிய நல்ல தினை எடுத்து உரியவனின் கையில் கொடுத்தார்.
அவ மறக்கா நல்ல திணை எடுத்து மறக்கா நல்ல திணையடு
நல்லதினை எடுத்து நல்லதினை எடுத்து
அந்த மன்னனோட கையில் கொடுத்தாள்.
கையில் கொடுத்தார்.
மரக்கானல்ல திணையெடுத்து, மரக்கானல்ல திணையெடுத்து மன்னனோட கையில் கொடுத்தா.
அப்போ ஆதிசக்தியான பார்வதி அம்மா தான் பகவானுக்கு படி எடுத்து கொடுக்கிறாப்பா.
பார்வதா தேவியானவள், ஆமா, இந்த பூலோக மக்களுக்கு படி அளந்து வாங்கல்னு சொல்லி பார்வதி அம்மாள் படி எடுத்து கொடுக்கின்றார்.
நாளி நல்ல திணை எடுத்து நாதனோட கையில் கொடுத்தாள்.
நாதனோட கையில் கொடுக்கின்றா.
உரிய நல்ல திணை எடுத்து உடையவனார் கையில் கொடுத்து, சுவாமி பகவானே படி இழக்க சென்று வாருங்கள் என்று சொல்லி பார்வதி அம்மா தான் பகவானை வழி அனுப்பி வைக்கிறப்பா.
அந்த உடையவனார் கையில் கொடுத்து, பார்வதி ஆகட்டும் பார்வதி. சரி,
கொடுத்தபடியே வாங்கி கொண்ட ஆண்டவன் சிவபெருமான் இந்த ஈரேழு 14 உலகத்தில்
ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமான் அடேங்கப்பா ஈரேழு 14 உலகத்திலையும் சரி
சிறிய உயிர் சிற்றெரும்பு முதல் பெரிய உயிர் மதயானை வரையில் படி இழந்தார்.
நல்லா இருக்கு.
ஓரறிவு ஜீவன் முதல் நம்மளை போல ஆறறிவு ஜீவன் வரை பட்டினி இல்லாமல் படியளக்கின்றார் பகவான்.
சரி. ஓ, உனக்கு ஆறறிவு இருக்காப்பா?
சொல்லிக்கிட்டு தாங்க தாய், மனிதர்களுக்கெல்லாம் ஆறு அறிவுன்னு சொல்லியிருக்கான்.
சொல்லித்தான் தெரியுது. ஆமா, யாருக்கு இருக்கு?
அவன் அன்னைக்கு சொல்லிட்டு போயிட்டான். இன்னைக்கு யாரு கண்டா ஆறு அறிவு இருக்கா அஞ்சு முக்கா இருக்கான்னு அவன் சொல்ல சொல்ல நம்மளும் சொல்லிக்கிட வேண்டியதா.
ஆமா.
சரி.
அப்பந்தான் பார்த்தார் பகவான் படியலுக்கு போனது எப்போ?
ஆமா. எப்ப தாய்?
அதிகாலை பொழுதே படியை வாங்கிக்கிட்டு போனார.
சரி.
அந்தி மாலையாச்சு, இன்னும் காணலையே.
இன்னும் காலனி என்று சொல்லி யார் யார் எதிர்பார்க்கின்றா?
யார் எதிர்பார்க்கணும்? பார்வதி அம்மா தான் எதிர்பார்க்கணும்.
அது ஒரு பைத்தியக்கார காலம்.
சரி,
புருஷ வெளியே போயிருக்காம்னு சொல்லி பொண்டாட்டி எதிர்பார்த்திருக்கிறா.
இப்ப யார் எதிர்பார்க்கா?
இப்பமெல்லாம் கீழ் வீட்டில் இருக்கால வாத்தியார் மோவா, அவன் தான் மேல வீட்டு அத்தான் வில்லுக்கு போனார, இன்னும் வர ஆளை காணலையே, போனவர் சாப்பிட்டாரோ வச்சாரோ, ஒரே எதிர்பார்த்தவன தான் தாய்.
ஒன்ன நல்லா எதிர்பார்ப்பா. இப்ப இந்த காலம்.
என்ன வாத்தியார் மோதாமியா கீழ் வீட்டுல. சரி.
அப்போ பகவான் படியலுக்க போய் இன்னும் வரவில்லை என்று சொல்லி ஆதிசக்தி பார்வதியானவள் எப்படி எதிர்பார்க்கிறாள் தெரியுமா?
வரவில்லை என்று சொல்லி எப்படி எப்படி அம்மா எதிர்பார்க்கின்றா?
அந்த பகவான் எப்போ வருவார் என்று வருவார் என்று பார்வதியால் எதிர்பார்த்தார்.
ஓ வருவாரென்றே அரென்றே யாழ் எதிர்பார்க்கார்
பகவானே போ வருவார்
அவர் வருவார் என்று
வருவாரென்றே
பார்வதியால் எதிர்பார்த்தாயே.
அந்த ஈசன் எப்போ வருவார் என்று ஈஸ்வரியால் எதிர்பார்த்தா.
வருவாரென்றே எதிர்பார்க்கா தன்னதிலே
தலவாசல் தன்னதிலே நரசொம்பு தண்ணீர்
அமே
தண்ணீர் கொண்டே
வைத்து பாரிசாத மலரெடு
மலரெடுத்தே அதே மலரெடுத்தே எதிர்பார்க்கா.
பாரிசாத மலரெடுத்து அவ பகவானையும் எதிர்பார்த்தா.
பாரிஜாத மலரெடுத்து, பாரிஜாத மலரெடுத்து பகவானை எதிர்பார்த்தாய்.
போட் போட் போட்.
ஓ ஏ ஆ.
அப்ப பகவான் படி இழக்க போனாரு, இன்னும் வரல என்று சொல்லி பார்வதி அம்மா வாசல் எதிர்பார்க்கிறப்பா.
சரி. ஓ, வாசல்ல இருந்து பார்வதி பகவானை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறா.
அந்த தலவாசல் தன்னதில நரச்சொம்பு தண்ணீர் வைத்து பாரிச்சாத மலர் எடுத்து பகவான் எப்ப வருவாரு
நரசொம்பு தண்ணீர் வைத்து, ஆமா பகவான் எப்ப வருவார் என்று சொல்லி, சரி,
எதிர்பார்த்து கொண்டிருக்கிறா. அப்ப பார்வதி அம்மா எதிர்பார்த்து கொண்டிருக்கும் போது பகவானும் படி இழந்த களைப்போடு பார கைலாசத்திற்கே வந்தார்.
எதிர்பார்த்து கொண்டிருக்கும் போது ஒரே டயர்டு தான்.
படி இழந்திருக்காரு இல்லப்பா?
ஏன்னா பூலோகம் பூரம் படி இழந்திருக்கேன் பாத்தியா, ஒரே அசதி.
ஆமா, இருக்கும்.
சரி.
அப்ப படையிழந்து வந்த பகவானுக்கு பார்வதி அம்மா பாத பணிவிடைகள் செய்யறப்பா.
பகவானுக்கு அடேங்கப்பா பாத பணிவிடை செஞ்சிருக்கிறா அல்லவா?
அப்படின்னா என்ன?
ஏம்மா பாத பணிவிடைன்னு சொன்னா என்ன தெரியுமா அம்மா?
என்னப்பா?
கட்டின கணவன் வீட்டை விட்டு வெளியே வேலைக்கு போனாருன்னு சொன்னா வீட்டுல கட்டி வச்சிருக்கானே மூணு முடிச்சு போட்டு, அவ பெண்ணா பிறந்தவ என்ன செய்வா தெரியுமா?
சரி, பொண்டாட்டி என்ன?
வீட்டுக்காரு வெளியே வேலைக்கு போயிட்டு வீடு திரும்பும் போது அந்த தலைவாசல் தன்னதியில கையில வச்சிருக்காள் அல்லவா நரசொம்பு தண்ணீர், அந்த தண்ணீரால் அவர் பாதங்களை கழுகி கையில வச்சிருக்கால பாரிஜாத மலர், அந்த மலர்களை அவர் பாதத்துல வைத்து பின்னால எடுத்து தலையில வைப்பது வழக்கம்.
திரும்பும்போது சரி தண்ணீர் கழுகி சரி அவளை பக்தியா இருந்து பாத பணிவிடை செஞ்சிருக்கா.
இதைத்தான் பாத பணிவிடைன்னு சொல்லியிருக்கா.
அது நம்ம ஆட்சி காலத்துல இருக்கும்.
நீ வேற இந்த காலத்துல இருக்குமா?
இப்ப யாரு செய்றா?
நானும் அப்படித்தான் நினைச்சேன். ஒரு 80 வருஷத்துக்கு முன்னால புருஷன் மேல அவ்வளவு பக்தியா இருந்திருக்கான்னு சொல்லி.
இப்போ உன் மனைவியா?
ஏன் மனைவி அவளையா இழுக்கிய என்ன பின்னால இருக்கிற உடுக்கடிச்சுக்கிட்டு இருக்காரு எங்க மாமா.
சரி.
வீட்டெல்லாம் பக்தினா பக்தி, அப்பேற்பட்ட பக்தி தாய்.
உங்க அத்தை.
எங்க அத்தை என்ன செய்வான்னு கேள.
ஆ. என்ன?
தினந்தோறும் காலையில 5:45 கலரம் வச்சு எந்திப்பா பாத்துக்கோ.
சரி.
நேர தூங்கி முழிக்க முன்னால கட்டிலு காலை பிடிப்பா.
ஆ.
கட்டிலு காலை பிடிச்சி பிடிச்சி இவர் காலை பைய போய் தடவிடுவா பாத்துக்கோ.
சரி.
தடவி முழிச்ச எடுத்து அவர் பாதங்களை தொட்டு கண்ணில் வச்ச எடுத்து திருமாங்கல்யத்தை எடுத்து அவர் பாதத்தில் வச்சுட்டு அடுத்து கண்ணில் இப்படி வச்சுட்டு வந்து எந்திரிச்சு பார்த்த எடுத்தா உலகத்திலே முழிப்பா பாத்துக்கோ.
ஆ.
பெண்ணா பிறந்தவ அவ்வளவு பக்தியா இருக்காதாய்.
சரி, அவ்வளோ பக்தியா இருந்திருக்கா.
சரி நினைச்சேன் நீ உங்களுக்கு அப்படி டவுட் வரும்னு எனக்கு தெரியும்.
இப்போ இங்க வந்துட்டாரே.
ஏன்னா பெண்ணா பிறந்தவளுக்கு இப்படி கேள்வி வந்துச்சுன்னு சொன்னா அவ பெண்ணுன்னு ஒத்துக்கிடவே முடியுமா?
வரணும்ல ஐயா.
ஆமா வரணுமா தாயி.
ஆ.
என்ன செய்வா தெரியுமா?
என்ன?
நேர இவ்வளவு பெரிய போட்டா ஒன்று வாங்கி மாட்டிருக்கா பாத்துக்கோ.
இவர் போட்டோவா?
என் மாமா போட்டா.
சரி.
அந்த போட்டாவை இப்படி வீட்டில் அலமாரியில மாட்டி விட்டு அந்த போட்டாவுக்கு ஒரு சந்தனமும் அந்த போட்டாவுக்கு ஒரு குங்குமமும் நெத்தியில் அழகா வச்சு அடுத்து ஒரு மல்லிகைப்பூ மாலை வாங்கி போட்டுருப்பா பாத்துக்கோ அந்த போட்டாவுக்கு.
மாட்டி பொட்டு வச்சாச்சு. சரி.
அந்த போட்டாவுக்கு ஒரு மல்லிகைப்பூ மாலையை போட்டு கீழே ஒரு நல்ல படையில போட்டு ரெண்டு சைக்கிள் பத்தி எடுத்துக்கிடுவோம்.
போட்டு படப்பு போட்டாச்சு.
ஏன்னா சிக்கனக்காரி பத்திலா எங்க போனாலும் நல்லா இருக்கட்டையா என் மகாராஷா.
ஆ. புருஷனை போட்டாவில் வச்சாச்சு.
ஏமா
அப்போ நான் எப்போ சாவேன்னு ரெண்டு பேரும் எதிர்பார்க்கிய.
ஐயா அப்படி இல்லை, அவ்வளவு பக்தியா இருக்கான்னு சொல்லுவேன். உம்ம பக்தியை சொன்னாதான் இன்னும் நல்ல எப்படி புருஷனை வணங்குவாங்கன்னு சொல்லுவேன்.
இல்லை, போட்டாவுக்கு பூ போட்டாலே அதுக்கு அர்த்தம் வேற தானே.
நல்லா வணங்குவாங்கப்பா.
ஓ அடுத்த வேறையா, நானும் இவ்வளவு பக்தியா இருக்காளன்னு நினைச்சேன், வேற ஒண்ணும் இல்லை.
மனைவி பக்தி இப்படி ஊர் ஊரா சொல்லணும்ல ஐயா.
அப்படி சொல்லணும்ல ஐயா, எடுத்து வச்சு பார்த்தாலும் கொடுத்து வச்சிருக்கணும்.
ஆ.
நீ அவளுக்கு வாக்கப்பட்டு போறதுக்கு. ஏன்னா தலைக்கு மூத்தவளை தாலி கட்டி வச்சிருக்காரு, சொத்துக்கு ஆசைப்பட்டு என்ன செய்ய அப்படித்தான் இருக்கும்.
சொத்துக்கு ஆசைப்பட்டு. ஆ.
அவளுக்கும் நேரில் கும்பிட்டு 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 அழுத்து போச்சு.
அழுத்து போச்சு. அதனால
எப்போ போட்டாவில் கும்பிடுவான்னு தான் அவளும் எதிர்பார்க்கா.
சரி அப்போ அவர் வீட்லயும் சொல்லி போட்டாலும் கும்பிடட்டும். சரி
அப்ப படியிலிருந்து வந்த பகவானுக்கு பார்வதி அம்மா பாத பணிவிடைகள் செய்து
ஆமா பாத பணிவிடைகளை செய்து விட்டு சரி.
கைலாசம் உள்ளே அழைத்து சென்றார். அப்ப உள்ள இருந்து இரு பேர்களும் சோவி பரத்தி சொக்கட்டம் விளையாடுகிறார்கள்.
ஆமாவோ ஆமையா.
அப்ப பார்த்தா பார்வதி அம்மா, ஆண்டவா பகவானே, இப்படி என்னை விட்டு தினந்தோறும் படியிழக்க போறீங்கல்ல, நீங்க படியிழந்த தத்துவத்தை என்னிடத்தில் கூற வேண்டும்.
என்ன செய்கிறா சொல்லு பார்வதி. ஆமா ஆமா படியிழந்த தத்துவத்தை என்னிடத்தில் கூற வேண்டும் என்று சொல்லுகின்றார்.
பார்வதி அம்மா எதற்காக அப்படி கேட்கிறாங்க தெரியுமா?
எதற்காக கேட்கிறாள்?
ஆளாக்கு திணை எடுத்து இந்த அகிலமெல்லாம் படி அளக்கார எப்படி
ஆமா உலக்கு திணை எடுத்தோம்னு சொன்னா ஒரு குடும்பமே சாப்பிட முடியாது நல்லா.
காணாது,
4 திணை எடுத்தோம்னு சொன்னோம்னா ஒரு 4 பேர் கூட நல்லா சாப்பிட முடியாது.
சாப்பிட முடியாது
ஆனா பகவான் உலக்கு திணை எடுத்து இந்த உலகம் எங்கும் படியிழந்து வரேன்னு சொல்லுகிறாரு.
என்று பார்வதி அம்மாளுக்கு சந்தேகம் வருது.
ஒரு சந்தேகமானது வருது பாத்துக்கோ.
அப்படி சந்தேகத்தோடு பகவானிடத்தில் கேட்கின்ற பொழுது ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமான் பார்வதி இடத்துல எப்படி எடுத்துரைக்கிறார் தெரியுமா?
கேட்கக்கூடிய வேளையில ஆமா எப்படி அம்மா எடுத்துரைக்கின்றா?
ஒன்னும் ஒன்னாண்டி சிவ உடையவனோ நான் தாண்டி,
ஏ ஒன்னோ ஒன்னாண்டி சிவ உடையவனோ நான் தாண்டி.
எம்மா ரெண்டும் ரெண்டாண்டி எந்த ஈஸ்வரனோ நான் தாண்டி,
ஏ ரெண்டோ ரெண்டாண்டி அந்த ஈஸ்வரனோ நான் தாண்டி.
தாயே மூணோ மூணாண்டி எந்த முக்கண்ணனோ நான் தாண்டி,
ஏ மூணோ மூணாண்டி அந்த முக்கண்ணனோ நான் தாண்டி.
எம்மா நாலோ நாலாண்டி நாலு வேதங்களோ நான் தாண்டி,
ஏ நாலோ நாலாண்டி நாலு வேதங்களும் நான் தாண்டி.
தாயே ஐந்தோ ஐந்தாண்டி அஞ்சு பஞ்சபூதங்களோ நான் தாண்டி,
ஏ அஞ்சோ அஞ்சாண்டி அஞ்சு பஞ்சபூதங்களும் நான் தாண்டி.
எம்மா ஆறும் ஆறாண்டி உன் ஆண்டவனோ நான் தாண்டி.
ஏ ஆறும் ஆறாண்டி ஓ ஆண்டவனும் நான் தாண்டி.
ஏழும் ஏழாண்டி ஏழு சமுத்திரமோ நான் தாண்டி.
ஏ ஏழு ஏழாண்டி ஏழு சமுத்திரமும் நான் தாண்டி.
தாயே எட்டும் எட்டாண்டி எட்டு திசைகளுமே நான் தாண்டி.
ஏ எட்டு எட்டாண்டி எட்டு திசைகளுமே நான் தாண்டி.
எம்மா ஒன்பதும் ஒன்பதாண்டி நவக்கிரகமும் நான் தாண்டி.
ஏ ஒன்பது ஒன்பதாண்டி நவக்கிரகமும் நான் தாண்டி.
ஏ பத்தோ நல்ல, ஏ பத்தோ நல்ல, ஏ பத்தோ நல்ல பத்தாண்டி பத்தாண்டி, ஏ பத்தாண்டி உன் பகவானோ நான் தாண்டி நான் தாண்டி, உன் பகவானோ நான் தாண்டி.
ஏ அம்மா சொல்லு, ஏ அப்படி சொல்லு. ஏ ஆமாம்மா, ஏ சொல்லம்மா, நீ நான் தாண்டி, நோ நான் தாண்டி, நான் தாண்டி.
போட்டு
ஏ பத்தோனல்ல பத்தாண்டி பத்தாண்டி, ஏ பத்தாண்டி, வாம் பகவானோ நான் தாண்டி நான் தாண்டி.
ஆமா தங்கம், ஏ சொல்லு தங்கம்.
ஏ
ஆ
ஏ பார்வதி, என்ன போய் நீ சந்தேகப்படுறியம்மா?
சந்தேகப்படலாமா?
இப்படி 10 பொருளுக்கும் அதிபதியா இருக்கிறேன் நானு.
சரி.
நான் தூணிலையும் இருப்பேன், துரும்பிலையும் இருப்பேன்,
ஆமா, தூணிலும் இருப்பேன், இந்த துரும்பிலும் இருப்பேன் அம்மா,
அடிக்கின்ற காற்றிலும் நான் தான் இருப்பேன், ஆகாயத்திலும் நான் தான் இருப்பேன்.
ஆகாயத்திலும் நான் இருப்பேன் அல்லவா?
ஏ பார்வதி, இந்த உலகத்துல சூரியன் சந்திரன் இல்லாம ஒன்னால இருக்க முடியுமா?
என்ன என்ன என்ன? முடியாது சுவாமி.
பகலா இருந்தா சூரியன் வரணும்,
சரி.
பொம்பளைக்கு சந்தேகமே வரக்கூடாது.
இரவா இருந்தா சந்திரன் வரணும்.
ஆமா, பெண்ணா பிறந்தவளுக்கு சந்தேகமே வரக்கூடாது.
ஆமா,
வரக்கூடாது.
ஆமா, இரவா இருந்துச்சுன்னு சொன்னா நான் நிலாவா இருப்பேன், பகலா இருந்துச்சுன்னு சொன்னா நான் சூரியனா இருப்பேன்.
வந்துச்சுன்னா ஆ ஆமா ஆ ஆமா
பார்வதி, நீ என்ன சந்தேகப்படலாமா? என் தாயே பார்வதி.
ஆமா ஆமாம்மா.
அம்மா உன்கிட்ட தானே கேட்கேன். சரி.
அப்பந்தான் பார்த்தார்.
ஆமா ஆமா.
ஏ பார்வதி, இந்த உலகத்துல சூரியன் சந்திரன் இல்லாம இருக்க முடியாது.
என்ன? முடியவே முடியாது.
ஆண்டவனாகப்பட்ட பகவானுடைய வலதுகண் சூரியன், இடதுகண் சந்திரன்.
சரி. ஆமா, இடது கண் சந்திரன் அல்லவா?
என்னுடைய கண்ணை திறந்தாதாம்மா இந்த உலகமே வெளிச்சமா இருக்கும் இப்படின்னு பகவான் சொல்லுறாருப்பா.
அடேங்கப்பா. சரி.
ஆனா பார்வதி அம்மா கேட்கிற மனசா சந்தேகம் வருது மீண்டும்.
என்ன என்ன? ஓ, திருப்பியும் சந்தேகம் வருது. அதான் சொல்லியிருக்கான் பாத்துக்க, இன்னர கட்சி எழுத்தர கட்சாலும் பெண் புத்தி பின் புத்தின்னு சொல்லியிருக்கான்.
வலதுகண் சூரியன் என்னது? பின்பு
சந்தேகம் வந்துன்னா பொம்பளை வெளியே போயிட்டு ஆம்பளை வீட்டுக்கு வந்தா என்ன செய்வா?
என்ன செய்வா தெரியுமா?
ஆ
சந்தேகங்கிறது பெண்ணா பிறந்தவளுக்கு வரவே கூடாதுமா.
வரக்கூடாதா?
சந்தேகம் மின்வாசல் வந்துச்சுன்னு சொன்னா சந்தோஷம் பூரா பின்வாசல் பெரும் பாத்துக்கோ.
பின்வாசல் கெட்டாட்டி என்ன?
அது ஏன் சொல்லுதுன்னு தெரியுமா? தெரியுமா? எங்க அண்ணன் ஒருத்தர் இருக்கான் பாத்துக்கோ.
சரி, அண்ணி கரெக்டா?
எங்க அண்ணன் பொண்டாட்டி எனக்கு என்ன வேணும்? அண்ணியா அம்மா மாதிரி பாத்துக்கோ.
அம்மா மாதிரி.
ஆ சரிப்பா.
அம்மான்னு அழகா சொல்லுதா.
ஆ நான் அரை பொண்டாட்டின்னு நினச்சேன்.
அண்ணிங்கிறதுக்கும் அம்மாங்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு பாத்துக்கோ. வாழ பெனாயில ஊத்து அப்படின்னா தான் அப்படின்னு நிறைய பேர் இருக்காங்களே. அண்ணன் பொண்டாட்டி அரை பொண்டாட்டியும் தம்பி பொண்டாட்டி தான் பொண்டாட்டியாவும்.
இருக்காங்கப்பா.
ஆனா என் குடும்பம் அப்படி கிடையாமா.
ஆ நினப்பா கிடையாதா?
அண்ணன் பொண்டாட்டி எங்க அம்மா மாதிரி, தம்பி பொண்டாட்டி என் தாய் மாதிரி இருப்பா
ஆ
ஏன்னா
பாத்துக்கோ.
சரிப்பா.
வளர்த்ததே அண்ணன்
ஏன்னா வளர்த்த பூர்வம் எங்க அம்மா வீடு, எங்க அண்ணன் எங்க
நீ சொல்லும் போதே தெரியுதுப்பா அம்மா மாதிரின்ட்டு.
தெரிஞ்சா சரிதா. என்ன கதைன்னு கேளு பார்த்துக்கோ.
என்ன?
எங்க அண்ணன் தினந்தோறும் எங்க அண்ணி வீட்டில் விட்டுட்டு பஸ் ஏறி போவோம் பார்த்துக்கோ.
சரி.
வீடு திரும்பும் போது எங்க அம்மா எங்க அண்ணி என்ன தெரியுமா செக் பண்ணுவா?
என்னது?
பஸ் டிக்கெட் எத்தனை இருக்குன்னு பாப்பா.
சரி.
என்ன காரணம்?
என்ன?
ஒத்தையில விட்டுட்டு போயிருக்கானே, இன்னொருத்தி கூட சினிமாக்கு போயிருக்கானா, இல்ல தனியா போயிருக்கானான்னு பார்த்தா பஸ் டிக்கெட் எத்தனை இருக்குன்னு பாப்பா.
ஆ
எங்க அண்ணன் விவரமான மனுஷன், ஒன்னை வரும்போதே கிழிச்சு போட்டுருவான், ஒன்னை மட்டும் பாக்கெட்ல வச்சிருப்பான் பாத்துக்கோ.
எத்தனை இருக்கும்? சரி.
இவ அப்படி இருந்து என்ன செய்வா?
என்ன செய்வா?
நேரே காலரை பாப்பா.
எதுக்கு?
காலர்ல என்ன பாப்பா தெரியுமா?
என்னத?
முடி எதுவும் இருக்கான்னு பாப்பா.
ஓ முடி.
ஏன்னா ஒன்னா போயிருந்தாங்கன்னா சாஞ்சி உட்காந்துருப்பா பஸ்ல, அப்படிங்கிறனால முடி இருக்கான்னு பாப்பா.
ஓ அதனால. சரி.
இவன் நேரத்துக்கு என்ன இருந்திருக்கு?
என்ன இருந்திருக்கு?
இப்படி இருந்திருக்கு, ஒரு முடி இவ்வளவு நீள முடி இருந்திருக்கு பாத்துக்கோ.
நீளமா.
இவன் அந்த முடியை நைஸா எடுத்து அளந்து பார்த்திருக்கா.
அவ முடி கூட.
இவாள்ல முடியில இருந்து கூட இருந்திருக்கு.
ஆ என்ன கேட்டா?
நேர கேட்டிருக்கா, ஏடா லூசு பையன் அவனை இன்னைக்கு முடி நீளமா வச்சிருக்கா கூட பெருக்கோன்னு கேட்டிருக்கா.
ஆ
பாதகத்தி.
என் அம்மாடி.
இவன் ரெண்டாவது நாளைக்கும் டிக்கெட்டை கிழிச்சு போட்டான், வீட்டுக்குள்ள போயிருக்கான்.
சரி. ஆ சரி.
அதே மாதிரி காலர்ல முடி இருந்திருக்கு, எடுத்து பார்த்திருக்கான், அளந்து பார்த்திருக்கான்.
ஆ ஆ
அவன் முடியில இருந்து கம்மியா இருந்திருக்கு.
ஓ கட்ட முடி.
இன்னைக்கு பாப் கட்டிங் வெட்டினா கூட போனேன்னு கேட்டிருக்கா பாதகத்தி.
ஆ சரி.
அதே மனைவி அதே புருஷன்.
சரி.
மூணாவது நாள் வரும்போது டிக்கெட்டை விவரமா சவச்சே துப்பிட்டான். சண்டாள இவன் வீட்டுக்கு போனா நம்மளை விட மாட்டான்னு சொல்லி முடி கிடி இருக்கெல்லாம் தட்டிட்டான்.
சரி. முடி இல்லை.
வீட்டுக்கு போய் காலரை எட்டி பார்த்துருக்கான்.
இப்போ ஒன்றும் சொல்ல மாட்டாள.
காலர்ல ஒண்ணுமே இல்லை.
ஆ
இவன் சந்தோஷம்னு நினைச்சான். இன்னைக்கு மொட்டை போட்டிருக்கா கூட போனியோன்னு கேட்கான். ஏன் பாதகத்தி பெண்ணா பிறந்தவா சந்தேகம் வரணும்னு சொன்னா சண்டை இழுக்கணும்னு சொன்னா எப்படினாலும் இழுத்தே ஆவா பாத்துக்கோ.
அவ பெண்ணா பிறந்தவல்லா. இழுத்து
சந்தேகம் இப்படிதான் வரும்.
இப்படித்தான் வரும்.
நல்லது பண்ணாலும் சரிதான்.
நல்லது பண்ணாலும் தப்பு தான், கெட்டது பண்ணாலும் தப்பு தான்.
அதான்
அதான் சொல்லியிருக்கான் தா. நான் ஒன்றும் சொல்லலை. இன்னற கட்சி எழுத்துற கட்சாலும் நான் சொல்லலம்மா தாய் குலங்களை, இந்த பொம்பளை தான் சொல்லுது.
பெண் புத்தி பின் புத்தி. பெண் புத்தி பின் புத்தினா என்ன காரணம் தெரியுமா?
என்ன காரணம் தாயி?
பின்னாடி வரக்கூடியது முதல்ல யோசிப்பாப்பா, அவ தான் பெண்ணு.
அப்பவும் கோயில் கட்டி கும்பிடணும். சரி.
அப்ப பார்த்தார் பகவான்.
ஆ பகவான் என்ன நினைக்கின்ற?
பார்வதி அம்மன் நினைக்கிறா, வலதுகண் சூரியன் இடதுகண் சந்திரன் சொல்லுறாரு. இந்த பகவானை பரிசோதித்து பார்த்தால் என்ன
சரி. ஆமா, திருப்பியும் பகவானை பரிசோதனை செய்யணும்னு சொல்லுகிறா.
என்று பகவானுக்கு பின்னால ஓடோடி வந்தா. இவர் கண்ணை பொத்தி பார்ப்போம், உலகம் வெளிச்சமா இருக்கா இருட்டா இருக்கா
சரி. ஆமா ஓய். ஆமா, பகவானோ சூரியன் சந்திரன் சொன்னார, ரெண்டுல தான் ஒன்ன பாத்துருவோம் இப்போ.
சொன்னார என்று கண்ணை பொத்திட்டா.
சரி.
பகவானுடைய கண்ணை பொத்தியதால் பாருலகமெல்லாம் இருளாச்சு.
இந்த பார் உலகம் எல்லாம் இருளாச்சு.
ஈசன் கண்ணை பொத்தியதால் இவ்வுலகமெல்லாம் இருளாய் கிடக்கிறது.
ஆமா.
பார்த்தார் பகவான்.
சரி.
பார்வதிக்கு எவ்வளவோ சொல்லி பார்த்தோம்,
எவ்வளவோ சொல்லியும் பார்வதி கேட்கலையே.
அவ கேட்கல.
ஆமா.
இப்ப உலகமே எப்படி இருக்கு?
எப்படி இருக்கு? எப்படி இருக்கு?
இருளாய் போய் கிடக்கிறதுப்பா.
அப்படின்னா என்ன செய்யணும் தாயி?
பார்வதி அம்மா ரெண்டு கண்ணையும் தானே பொத்துனா.
சரி.
பார்வதிக்கு தெரியாமல் இந்த மக்களுக்கு ஒளி கொடுக்கணும்
மக்களுக்கு ஒளி கொடுக்க வேண்டும் என்று சொன்னால்
என்று சொல்லி ஆண்டவன் சிவபெருமான் எப்படி ஒளி கொடுக்கிறார் தெரியுமா?
எப்படி எப்படி அம்மா ஒளி கொடுக்கின்றா?
அவர் உச்சி கண்ணை பகவான் திறப்பாரா, இந்த உலகில் ஒளி கொடுப்பாரா.
ஏ திறப்பாரா, ஏ கொடுப்பாரா,
அவர் நெச்சி கண்ணை பகவான் திறப்பாரா,
ஏ திறப்பாரா,
ஏ திறப்பாரா.
ஏ திறப்பாரா, ஏ கொடுப்பாரா,
பகவான் நீண்ட ஒளி கொடுப்பாரா.
கண்ணை பகவான் திறப்பாரோ,
ஐயா திறப்பாரா.
நீண்ட ஒளி கொடுப்பாரோ.
ஆயே
பார்த்தார் ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமான்.
சிவபெருமா.
பார்வதி அம்மா இரு கண்ணையும் பொத்திட்டா.
சரி.
பார்வைக்கு தெரியாமல் ஒளி கொடுக்கணும்
ஆமா, பார்வதிக்கு தெரியாமல் ஒளி கொடுக்கணும்னு சொன்னா என்ன செய்கிறார் அம்மா?
என்று சொல்லி உச்சி கண்ணை திறந்து உலகத்திற்கெல்லாம் ஒளி கொடுத்தார். நெச்சி கண்ணை திறந்து அவர் நீண்ட ஒளி கொடுத்தார்.
நீண்ட ஒளி கொடுக்கின்றா.
பகவானை பார்த்தீங்களா?
என்ன?
பார்வதிக்கு தெரியாமல் ஒளி கொடுக்கணும்னு சொல்லி உச்சியில கண்ணு இருக்கு, அந்த உச்சி கண்ணையே திறந்து உலகத்திற்கெல்லாம் ஒளி கொடுத்தார்.
சரி. ஆமா. சரி.
அப்படி உச்சி கண்ணை திறந்த போது அதிலிருந்து ஒரு தீப்பொறியானது பட்டு அதிலே ஒரு பாலகியானவள் வந்து பிறந்தா.
பட்டு யாரு யாரம்மா?
அவ ஆண்டவனிடத்திலே வந்து நான் யாரு என்று கேட்கும் போது ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமான் என்ன சொல்லுகிறார் தெரியுமா?
கேட்கக்கூடிய வேளையில என்னம்மா சொல்லுகின்றா?
அம்மா நீ உச்சி கண்ணில் பிறந்ததாலே, அம்மா நீ பிறந்ததாலே,
ஏ பிறந்ததாலே, ஏ பிறந்ததாலே
ஏ உச்சினி மாகாளி ஓம்பெயரே,
ஒரு பெயரே
உச்சி கண்ணில் பிறந்ததாலே
தாய பிறந்ததாலே,
ஏ உச்சினி மாகாளி ஓம் பெயரே.
ஏ ஆ
தாய வீர பல்லா உனக்கு விரிசடையா,
ஏ
விரிஜடையோ
ஏ விரித்த ஆடு உனக்கு தலைமுடியா,
விரிசடையா, ஏ தலைமுடியா,
அவ அப்போ நல்ல சடை அழகி,
ஏ சடையழகே,
ஏ மாகாளி
ஏ வாடே
ஏய் மாகாளி
அவ ஆங்கார சொருவக்காரி,
ஏ அப்போ நல்ல ஜடையலையா ஏய் ஆங்காரே சொருவகாரி.
அம்மா சடை அழகி.
ஏ
அப்ப பகவானோட உச்சி கண்ணை திறந்த போது அதிலிருந்து ஒரு தீப்பொறி பட்டு ஒரு பாலகி பிறந்தா.
சரி.
உச்சி கண்ணில பிறந்ததால பொன் உச்சினி மாகாளி என்று உனக்கு ஓம்பெயரு அப்படி என்று ஒரு பெயர் கொடுத்து பகவான் உச்சி கண்ணை திறந்தாருல்ல, உலகமெல்லாம் வெளிச்சமா இருக்குப்பா.
ஆமோ ஆமையா. சரி. ஆமா. சரி.
இப்ப பார்வதிக்கு அங்கமெல்லாம் பதறுது.
ஆமா, அங்கமெல்லாம் பதறி அனல் வேர்வை வேர்க்குது தான்.
ஏன் தெரியுமா?
என்ன காரணம்?
குத்தமுள்ள நெஞ்சுதானையா குறுகுறுங்கும்.
ஆமா, கண்டிப்பா தப்பு செய்யலன்னா நம்ம ஏன் பயப்படணும்?
பகவானையே பரிசோதிச்சு பார்த்திருக்கிறா.
சரி.
அப்படி இருந்து பகவான் உலகத்திற்கெல்லாம் ஒளி கொடுத்துட்டாரு என்று பார்வதி அம்மாளுக்கு அங்கமெல்லாம் பதறி அனல் வேர்வை வேர்க்கிறது.
ஒளி கொடுத்துறாருன்னு சொல்லி ஓ, அனல் வேர்வை வேர்க்கிறது.
பார்வதியின் வேர்வை பூமியில விழுந்துச்சுன்னு சொன்னா பூமி தாங்காது இல்லப்பா.
ஒருபடியா வருது எனக்கும். தாங்கவே தாங்காதா. அவ யாரு?
யாரு?
பூமியை சுமக்கிற பூமாதேவி அல்லவா?
பூமாதேவிப்பா.
சரி.
அப்ப அந்த வேர்வை கீழே விழக்கூடாது என்று ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமான் அவர் 1008 சடை
என்ன செய்கிறார்? சிவபெருமா
மோடியே முடியே எடுப்பாரே
சடை மோடி அவிழ்த்து மெல்ல எடுப்பா.
1008 சடை மூடியே
தடை மோடியே
அந்த சடை மோடியே
அவிழ்ந்து மெல்ல எடுப்பாரே.
போட் போட். அப்பம் பார்த்தார் ஆண்டவன் பகவான்.
சரி. ஆமா.
அவரோட 1008 சடைமுடி அவிழ்த்து பார்வதியின் வேர்வையை தோர்த்தி எடுத்தாருப்பா.
சடைமுடியை அவிழ்த்து சரி.
பார சடைமுடி தாங்குச்சா?
தாங்கவே தாங்காத தாயி.
அதையும் மீறி 10 துளி வேர்வை பூமியில விழுந்துச்சு.
சரி.
பார்த்தார் ஆண்டவன்.
ஆமா.
ஏ அப்பா வாயுதேவா, பார்வதியின் இந்த 10 துளி வேர்வையை 10 கடல்களாக உலகில் கடைசியாக கொண்டு ஒதுக்க வேண்டும்.
சுவாமி. சரி. ஆமா. ஆமா, உலகத்திலே கடைசியான பகுதின்னு சொன்ன எங்க தெரியுமா தாயி?
என்னது?
ரெண்டு பொண்டாட்டிக்கு ஓனரா இருக்கா பாரு.
நம்ம வேல்முருகன்.
நம்ம வேல்முருகன் குத்தைக்கு எடுத்து வச்சிருக்கேன். ரெண்டு பொண்டாட்டிக்கு ஓனரா இருக்கா பாரு. அப்ப திருச்செந்தூர்ல இருக்கான் பாரு முருகன்.
சரி,
அந்த முருகன் கோயிலுக்கு கிழக்கோடி இருக்கு பாரு ஒரு 450 ஏக்கர்.
உங்க இடமா?
அந்த 450 ஏக்கரும் நம்ம இடம் தான் தாய்.
நம்ம இடம்தான்.
ஆனா பட்டா மட்டும் முருகன் பேர்ல இருக்கு பாத்துக்கோ.
எழுதி வாங்கல,
உலகத்திலே கடைசியான பகுதின்னு சொன்னா திருச்செந்தூர் கோயிலுக்கு கிழக்கோடி இருக்குது தான்.
அங்கதான் இருக்கு.
சரி.